ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து நான்காம் பதிகத்தின் ஐந்தாம் பாசுரத்தில் இவள் இராப்பகல் வாய் வெறியீத்தன குவளை ஒண் கண்ணீர் கொண்டாள் வண்டு திவழும் தண்ணந்துழாய் கொடீர் எனதவள வண்ணர் தகவுகளே என்று பாடுகிறார். பராங்குச நாயகியின் தாயார் பெருமானை நோக்கி, சீதையை பிரிந்து எப்போதும் தூக்கமற்றவனாகவே இருந்த ராமன் தன்னை மறந்து தூங்கினாலும் சீதே என்னும் அழகிய சொல்லை உச்சரித்து கொண்டே விழித்தெழுவது போல இந்த பெண் பிள்ளையானவளும் இரவு பகல் என்ற வேறுபாடு இல்லாமல் உன் துளசி மாலையை வேண்டியபடி வாய் பிதற்றி உம்மையே எந்நேரமும் நினைத்து கிடப்பவளாய் தன்னுடைய நெய்தல் மலர் போன்ற அழகிய கண்களில் நீரை உடையவளாய் ஆனாள் என்றிட, அதற்கு சர்வேஸ்வரன், சரி, நான் இப்போது என்ன செய்ய வேணும் என்கிறீர்கள் என்றிட, விரகம் காரணமாக வாடியுள்ள இவள் அணிந்த மாலையை வாங்கிக் கொண்டு உமது திருமார்பில் வண்டுகள் மொய்க்கும்படி உள்ள அழகு மாறாத துளசி மாலையை இவளுக்கு நீர் இன்னும் அளிக்காமல் இருக்கின்றீரே. இவளைக் காட்டிலும் அந்த வண்டுகள் எந்த விதத்தில் கண்ணீர் விட்டு உம்மிடம் பிரார்த்தித்தன? முன்பு கிருபை முதலியவற்றுடன் கூடியிருந்த பரிசுத்த ஸ்வபாவனான தேவரீருடைய திருக்குணங்கள் எங்கே போயின என்கிறாள் தாயார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.